பாருங்க, sithargal உருவம் அப்படியே எனக்கு கண்ணில் காட்சி அளிச்சிச்சு. பாருங்க, சிவனுடைய சக்தி மலை.
வச்சிருக்கோம்.
அங்கே பாருங்க, நல்லா sithargal உட்கார்ந்துருக்க மாதிரி சிவன் மலை, தாடி உருவமெல்லாம் தெரியும். நீங்கள் வரும்போதே அங்கே காட்டிட்டோம். பாருங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்குற ஓரிதழ் தாமரை அதான் அது.
வாங்க
வாங்க, நத்தச்சூரி முத்து இதான் இது. கேட்டதை கொடுக்குமாம் தாரா என்பது நத்தச்சூரி முத்து. பல பாருங்க, கல் வந்து புக்குப்பாறை சொரிப்பாறை மாதிரி வெட்டினா ரத்தம் வந்துடும். அப்படி பாறையில் இவ்வளோ செடி வந்திருக்குன்னா பெரிய ஒரு அபூர்வ சக்தி. விஷ்ணு கரந்தி, சிவகரந்தி, பிரம்மகரந்தி, 3 கரந்தி. இப்போதான் மழை பேஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் எவ்வளோ செடி வெளியில் வருதுன்னு சொல்ல முடியாது. சண்டாள பேலுக அழிச்சிட்டாங்க. ஔவையார் கூந்தலும் ஏன் சொல்கிறோம்னா, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய சடையாக இருக்கும் பாருங்க. முடி வளராதவங்களுக்கு இது வளரும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் காட்டுவார். இந்த murugan இருக்காரு, கோமணத்தை உருவி விட்டுருவாரு, ஆனால் கொடுப்பார், அள்ளி கொடுப்பாரு. கெஜமுக சூரசம்காரா போற்றிடுவேன் போற்றி போற்றி. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் உண்டு, ஈஸ்வரோட ஞானமுகம் உண்டு. பாருங்க, இதில் குழந்தை இல்லாதவங்களுக்கு மெயினான மருத்துவ குணம் உள்ளது. காலை நேரம் வந்துருச்சு, murugan நல்லா இருப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு. அப்படி சூடாமணி பையா கதிர்காம தப்பனே என் குருநாதா முருகா அப்படின்னு சொன்னாரு. எங்க வேல் தான்.
ஐயா, அவலூர்பட்டு murugan கோயில், அது சேத்பட்டு சிவன் கோவில்.
ரொம்ப சந்தோஷம். சரி, ரைட்டு,
ஸ்ட்ரைட்டா இருக்கிறது லிங்கம் மாதிரியா இருக்கு பாருங்க, அது ஒண்ணு. இது கால்நாப்படி murugan கோவில்.
சரி.
Tiruvannamalai யே மொத்த இடத்தையும் ஒரே இடத்துல இருந்து அடியண்ணாமலை வரையும் இதெல்லாம் பார்க்கலாம்.
ஒரு கேது ராகு கேது வந்தா குழந்தை இருக்காது. நீ வேலை செய்யல, பெண்ணுடைய தன்மை உனக்கு கஷ்டம். நாகப்பாம்பு அடிச்சியா எப்பயாவது? வீட்டுல யாரும் அடிச்சாங்களா? ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடி வா.
ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா.
உங்க பிறந்த தேதி என்ன தேதி?
20/4/80 ஐயா.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன பேரு?
கணேசன் மல்லிகா.
சரி, உங்க தாய் தந்தை இருக்காங்களா?
இருக்க அப்பா இல்லை, அம்மா இருக்கிறாங்க.
அம்மா இருக்காங்க. உங்க கூட பிறந்தவங்க? வணக்கம் முருகா. வணக்கம் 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 ஐயா.
வணக்கம் வணக்கம் முருகையா, வாங்க ஐயா வாங்க.
வந்து காலையில கிரிவலத்துக்காக நான் வந்தோம். வந்தால் உங்களை பார்த்தேன், நண்பரை பார்த்தேன், எனக்கு சந்தோஷம்.
சரிங்க.
5 மலை சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னீங்க. 5 மலை ஒரு மலையாக இருந்த மலையை மக்கள் அழிச்சிட்டாங்க. அழிச்சதுல 5 பிரிவு ஆனதுல நீங்கள் பெருமாள் மலைன்னு ஒன்று வச்சுருக்கீங்க, கரடி மலைன்னு வச்சுருக்கீங்க. பாருங்க, sithargal உருவம் அப்படியே எனக்கு கண்ணில் காட்சி அளிச்சிச்சு. இப்போ பாருங்க, அவங்க பாருங்க sithargal உருவம் பாருங்க, சிவனுடைய சக்தி மலை.
அது சிவன் மலையா, சிவன் வச்சிருக்கோம்.
அங்கே பாருங்க, நல்லா sithargal உட்கார்ந்துருக்க மாதிரி சிவன் மலை, தாடி உருவமெல்லாம் தெரியும். நீங்கள் வரும்போதே அங்கே காட்டிட்டோம். எதுவுமே நம்மளால செய்ய முடியாது. நீங்கள் வரும்போது பெரிய மலையாக இருந்திருக்கு, மக்கள் அழிச்சிட்டாங்க. அதை அழிச்சதை இப்போ பாதுகாக்கிறதுக்காக சாமின்னு ஒன்று வச்சுருக்கோம். நீங்கள் இந்த இடத்துல இயற்கை வளத்தில் நிறையா இருக்கு. நான் வந்த உடனே முதியோர் கூந்தல், ஔவையார் கூந்தல் ஒன்று இருக்குது, புல் இருக்குது.
இரண்டாவது அம்மான் பச்சரிசி இருக்குது. இன்னும் அபூர்வ மூலிகையெல்லாம் இருக்குது. அந்த மூலிகைகளை பார்க்க வர்றோம். நீங்கள் இந்த murugan மலைன்னு சொல்லி பேர் என்ன பேர் வச்சீங்க?
ஆ வெற்றிவேல் murugan ஆலயம் ஐயா.
வெற்றிவேல் murugan ஆலயம்னு கட்டியிருக்கீங்க. எத்தனை வருஷம் ஆச்சு?
இது வந்து 5 ஆண்டுகள் முடியுது ஐயா.
5 ஆண்டுகளும் 6வது ஆண்டு விழாவுக்கு நாளை காலையில் நடக்க போகுது.
ஆமாங்க ஐயா.
அந்த விழாவுக்கு கூட்டு வந்ததுக்கு சந்தோஷம்.
மலை
தனசேகரன் சாதாரண வரமாட்டான், நானும் வரமாட்டேன். எங்கேயோ போகிற ஆளை எப்படியோ கூட்டு வந்தது அந்த எம்பெருமான் அண்ணாமலையன் அருணால மலைக்கு நேர் பகுதியில் இப்போ வந்திருக்கோம்.
முருகன்
வாங்க மேலே போய் பார்ப்போம்.
மேலே போய் பார்க்கலாம் ஐயா.
எல்லோரும் வரணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும். முன்னாடி போங்க முருகன்.
இது வழி பிள்ளையார் ஐயா.
வழி பிள்ளையார்.
இருக்காரு.
ரியலாக அந்த செடியெல்லாம் கீழே காட்டு செடி, இந்த பாருங்க காட்டு கொய்யான்றது இதுதான். இங்கே பாருங்க, கொய்யா விதை போட்டு வராது, குருவி கொக்கு போட்டு தேங்கி நின்று வந்தது. இந்த மாதிரி வனங்களை உருவாக்குறதுக்கு அரசும் உதவி செய்யணும், மக்களும் மனசு வைக்கணும். ஆடு மாடு மேய்க்கிறவங்களும் கொஞ்சம் கட்டி வச்சு மேய்க்கணும். இங்கே பாருங்க, குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்குற ஓரிதழ் தாமரை அதாவது இப்போ தண்ணியே இல்லாமல் வந்திருக்கு.
வாங்க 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 வாங்க.
வாங்க, நத்தச்சூரி முத்து இதான் இது. கேட்டதை கொடுக்குமாம் தாரா என்பது நத்தச்சூரி முத்து. பலாக்கண்ணு இந்த பாருங்க, பலாக்கண்ணெல்லாம் தானாக வந்திருக்கு பாருங்க. நீ எவ்வளோ பேர் வர போகிறாங்க, நீ எவ்வளோ மக்கள் பார்க்க போகிறாங்க. இதை நாமளும் பார்க்குறோம், நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறோம். அந்த பாருங்க கல்லெல்லாம் ராஜா பாருங்க, ராஜா குண்டு பாருங்க, கல்லே அந்த உருவம் அப்படி இருக்கு, எடுத்து வச்சிருக்காரு.
இருக்க இருக்க ராஜா குண்டு ஐயா. லிங்க வடிவில் ராஜா குண்டு
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க அப்படியே வாங்க. இப்போ பாருங்க, கல் வந்து பொக்கு பாறை சொரிப்பாறை மாதிரி வெட்டினா ரத்தம் வந்துடும். அப்படி பாறையில் இவ்வளோ செடி வந்திருக்குன்னா பெரிய ஒரு அபூர்வ சக்தி. இதை எப்படி தான் அவங்களுக்கு அழிக்க மனசு வந்துச்சோ தெரியல. அவங்களுக்கே மனசு வந்துச்சோ இல்லை வந்து அரசு நீக்குச்சோ தெரியல. இந்த பாருங்க, இதான் முதியோர் கூந்தல். இது வந்து இந்த பாருங்க தெரியுதா, அது ஒன்று. விஷ்ணு கரந்தி, சிவகரந்தி, பிரம்மகரந்தி, 3 கரந்தி. இப்போ தான் மழை பேஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் எவ்வளோ செடி வெளியில் வருதுன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ அபூர்வமான மூலிகை இருக்கிறனால இந்த செடிகளை இயற்கையை நம்ம பாதுகாத்து வரணும். பாருங்க, குண்டு வச்சு வேட்டு வச்சு தகுத்துருக்காங்க. அதை ஊர் மக்கள் தேக்கினாங்கன்னு தெரியல, murugan தனக்காக தேக்கி வச்சுட்டாரோ தெரியல.
தற்காத்து கொண்டார்.
தற்காப்பு இல்லைன்னா அழிச்சிருவாங்கன்னு சொல்லி பாருங்க, கீழே பாருங்க, விஷ்ணு கரந்தி. இதில் வெள்ளை கலரில் பூக்கணும், விசேஷம். சிவகந்த பாருங்க, விஷ்ணு கரந்தி பூ வந்து காலையில் பூக்கும், சாயங்காலம் வெயிலில் வாடிடும். இங்கே பாருங்க, பாருக்கண்ணு, சிவகரந்தி, பிரம்மகரந்தி, விஷ்ணு கரந்தி. இதை பார்த்தீங்களா காஞ்சிருச்சு பாருங்க. காலையில் இவ்வளோ வெயிலில் காஞ்சிருச்சு. தண்ணி இல்லாத நேரத்தில் அதில் வெள்ளைப்பூ ரொம்ப விசேஷம். மருத்துவ குணம் உள்ளது இருக்குது. சண்டாள பயலுக அழிச்சிட்டாங்க.
இனி என்னென்ன செய்ய காத்திருக்காங்களோ தெரியலை, பார்ப்போம். இந்த மூலிகையில் ஒரு 10-15 நாள்லாம் நிறையா வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாம் மூலிகை செடியப்பா. கால் மிதிக்கிற இடம்லாம் மூலிகை செடி. இங்கே பாரு, பாத்தியா பாரு, கீழே பாரு ஐயா பாருங்க, உங்களுக்கு தெரியாது. இதுதான் அது விஷ்ணு கரந்தி, சிவகரந்தி, பிரம்மகரந்தி,
அதானே அண்ணா.
ம்.
நத்தச்சூரி முத்து. இங்கே பாருங்க, இது ஒரு இங்கே பாருங்க, ஔவையார் கூந்தல், முதியோர் கூந்தல். இதுவும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாம் பார்த்துட்டே வாங்க. பிரமாதமாக இருக்குது. நீங்கள் பாதுகாத்ததுக்கு நன்றி. இந்த murugan கோயிலை கட்டினவங்க கட்டாதவங்க இன்னும் எத்தனை கோடி மக்கள் வரப்போகிறாங்கன்னு தெரியலை. அருமையாக இருக்குது, அற்புதமான இடம். மக்களில் எண்ணம் ஊண்டி வரணும். குப்பைத்தொட்டி உலகமாக இல்லாமல் சுற்றுச்சூழலை பாதுகாத்து வர்றவங்க மரங்களாக வைக்கணும். இந்த ஆடி மாதம் சீசனில் பாரு பாரு பாருங்க, மருத்துவ குணம் உள்ள செடி. இப்போ நம்ம சொல்லி நீ போட்டுட்டேன்னு வச்சுக்க, செடியை ஃபுல்லாக நோண்டிட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதை, எச்சரிக்கை. ஃபுல்லாக மூலிகை சாமி. அடுத்து தான் தாரா, நத்தச்சூரி முத்து. இங்கே பாரு தாரா. நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும். போங்க. நமக்காக ரோடு போடலை முருகா, அவன் வசதிக்கு ரோடு போட்டான், தேக்கிட்டார் murugan. இப்போ எந்த மந்திரி வந்து இந்த கோயிலுக்கு ரோடு போடுறாரோ, எந்த பரதேசி வந்து போட போகிறானோ தெரியலை. எந்த மன்னர் வந்து செய்ய காத்திருக்கானோ தெரியலேப்பா. ஒரு நேரம் பழனி மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாரு, அம்மையப்பன் காய்ச்சிருக்காங்க பாருங்கள், மேலே எய்த்தாப்புல சிவபெருமானுடைய மலையை. அம்மாம்பச்சரிசின்னு பேர். இந்த பாருங்க, இதுதான் அம்மாம்பச்சரிசி. பால் வரும், குடல் புண்ணு, அல்சரை குணப்படுத்தக்கூடிய சக்தி அதில் இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட்டு வந்துட்டீங்க, இருந்தாலும் வர முடியாதுனாலும் நாங்கள்லாம் இரவு பகல் கிடையாது, தூக்கம் கிடையாது. இங்கே பாருங்கள், ஔவையார் கூந்தலும் ஏன் சொல்கிறோம்னா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சடையாக இருக்கும் பாருங்கள். முடி வளராதவங்களுக்கு இது வளரும். இங்கே பாருங்கள், தெரியுதா? முடி வளராதவங்களுக்கு இது வருங்க, அவ்வளோ கூந்தல் வரும். இந்த பாருங்கள், எங்கே வேணாலும் இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? ஒரு செடியோட இது ஒரு இடத்துல தான் வரும், நிறையா வரும். இன்னும் நிறையா எடுக்கணும். நீ வந்து விளம்பரம் படுத்துறதுல முருக பக்தர் நிறையா வரணும். வந்து காவடி பால் குடம்லாம் எடுத்து இங்கே பாரு, கால் தண்ணியே இல்லாமல் வாழ்ந்துருக்கு பாரு, எப்படி வாழ்ந்துருக்கு பாரு. இவ்வளோ சொரிப்பாறையில் இவ்வளோ தூரம் வந்தது. நீ கூட யோசித்த, ஆனால் போயிருந்தா பார்க்க முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் காட்டுவார். இந்த murugan இருக்காரு, கோமணத்தை உருவி விட்டுருவார், ஆனால் கொடுப்பார், அள்ளி கொடுப்பாரு. கவலைப்படாத, உனக்கு நல்ல நாள் கிடைக்கும், வந்தவங்களும் நல்லது கிடைக்கும். இதை அப்படி மண் அரிக்காமல் தடை மாதிரி போடணும்.
நம்ம அதுக்கான வேலை ஏற்பாடு பண்ணணும் இனிமே. இல்லைன்னா அரிச்சிட்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, திருப்பி மண்ணு கொண்டு வந்து போட முடியாது நம்ம. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குது, மிக அற்புதம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, சக்திவேல் முருகா, கந்தவேல் முருகா, கதிர்வேல் முருகா, கார்த்திகேயா செந்தில் நாதா, என் சிங்கார வேலாயுதா, வஜ்ரவேல் காத்த முருகா முத்துக்குமரா, கெஜமுக சூரசம்காரா, போற்றிடுவேன் போற்றி போற்றி. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் உண்டு, ஈஸ்வரோட ஞானமுகம் உண்டு. பாருங்க, இதில் குழந்தை இல்லாதவங்களுக்கு மெயினான மருத்துவ குணம் உள்ளது, முடி இல்லாதவங்களுக்கு முடி வரக்கூடியது. இதுதான் ஓடுதல் தாமரை, நத்தச்சுரி. என்ன நினச்சி வரீங்களோ அது நடக்கும். காலை நேரம் வந்துருச்சு. murugan நேரில் நல்லா இருப்போம், நாடு நகரம் நல்லா இருக்கணும். வாக்கண்ணே முருகா எல்லாம் ஒண்ணுது. வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, கார்த்திகேயனுக்கு, செந்தில் நாதனுக்கு, சிவபால சுப்பிரமணியனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, இடும்பனுக்கு, வேலாயுதத்துக்கு. பாப்ப போன மாதம் சொன்னது பொய் இல்லை, உண்மையா வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. என் குருநாதர் சொல்வாரு, அன்றாசுபுரத்து என் பொங்கி குருவானப்படி சூடாமிப்பையா கதிர்காம தப்பனே என் குருநாதா முருகா அப்படின்னு சொன்னாரு. அங்க வேல் தான். அந்த வேல் முருகனுக்கு பாரு, சுத்தியிலும் பாருப்பா தனசேகரா, ஒரு அபூர்வமான காட்சி பாரு, எப்படி இருக்கு பாரு சூழல், குளம் தண்ணி. மக்கள் வந்து பாதுகாத்து வச்சா நல்லா இருக்கும், அழிச்சாங்கன்னா குப்பை மேடாயிரும். தியானத்துக்கு முக்கியமான இடம், அற்புதமான இடம். எவ்வளோ சீக்கிரம் இதை இது பண்ணணுமோ அவ்வளோ தூரம் செஞ்சிடணும். பார்த்துக்கிட்டியா? இப்போ பாரு, எந்தெந்த கோயில் 9 கோயில் சொல்லுங்கப்பா.
ஐயா, அவலூர்பட்டு murugan கோயில், அது சேத்பட்டு சிவன் கோவில், ஸ்ட்ரைட்டா இருக்கிறது லிங்கம் மாதிரியா இருக்கு பாருங்க, அது ஒண்ணு.
ரொம்ப சந்தோஷம். சரி, ரைட்டு,
இது கால்நாபடி murugan கோவில்,
சரி,
2 கால்நாபடி murugan கோவில், 3 சோமாஸ்வாடி murugan கோவில்.
ஆஹா ஆஹா, அற்புதம். சரி,
இங்க இருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் சோமாஸ்வாடி murugan கோவில்.
அந்த தெரியுது அது.
ஆமா, அது.
சரி, அடுத்து.
இது வல்வா murugan கோவில்.
சரி,
இது இருக்கு பாத்தீங்களா, 2 சாலை அமைச்சிருப்பாரு வல்வா murugan கோவில்.
ஆமா ஆமா,
Tiruvannamalai ஃபுல்லாவே நீங்க தரிசிக்கலாம். இங்க இருந்து திருவண்ணாமலையே மொத்த இடத்தையும் ஒரே இடத்துல இருந்து அடியண்ணாமலை வரையும் இதெல்லாம் பார்க்கலாம்.
சரி, ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அந்த தீபம் பார்க்கும்போது அருமையா பார்க்கலாம்.
இங்க வாங்க ஐயா.
இந்த மல்லவாடி murugan கோவில், இந்த குன்னு இது மல்லவாடி murugan கோவில்.
சரி, இந்த இது சரி, அதான் பர்வதமலையா?
நேரா பர்வதமலை, அது பர்வதமலை.
அதான் பர்வதமலை. அந்த மலை அது மாதிரியே இருக்கே.
அது வந்து வேடியப்பன் மலை,
சரி, அதுக்கு பின்னாடி இருக்கிறது தீர்த்தமலை.
தீர்த்தமலை.
அது தெரியுதா?
ஆமா ஐயா, ஆமாங்க ஐயா, தீர்த்தமலை.
தீர்த்தமலை கேட்ட கிடையுதா? அதான் தீர்த்தமலை ஐயா. அப்ப இது வந்து பர்வதமலை, இது
ஆமாங்க. இங்க வந்து மட்டப்பாறை murugan கோவில்.
மட்டப்பாறை murugan கோவில்.
இந்த ஓரத்தில் அதை ஸ்ட்ரைட்டாக எடுத்து பாருங்க.
சரி ஐயா.
போலூர் பெருமாள் கோயில் பார்க்கலாம் இங்கேருந்து.
இங்க இருந்து போலூர் பெருமாள் அதானா?
பெருமாள் கோயில் பார்க்கலாம். ஆமாங்க.
சரி ஐயா.
இந்த மாதிரி இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 murugan கோயில் நம்ம இங்கிருந்து தரிசிக்கலாம் நேராக.
சரி, ரொம்ப சந்தோஷம். உங்க பேர் என்ன பேரு?
என் பேர் மன்னார் சாமிங்க ஐயா.
மன்னார் சாமி. உங்க பிறந்த தேதி என்ன தேதி?
20/4/80 ஐயா.
உங்க அப்பா அம்மா பேர் என்ன பேரு?
கணேசன் மல்லிகா.
சரி, உங்க தாய் தந்தை இருக்காங்களா?
இருக்க அப்பா இல்லை, அம்மா இருக்கிறாங்க.
அம்மா இருக்காங்க. உங்க கூட பிறந்தவங்க
கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, அண்ணன் ஒருது கொடுத்தாச்சு.
கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. சரி, உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
அவங்க கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க ஐயா.
சரி, அவங்க பிறந்த தேதி என்ன தேதி?
20/2000.
எல்லாமே சந்திரனோட ஆதிக்கம். ரெண்டு சந்திரனோட ஆதிக்கம். பையனுடைய ஆதிக்கம் என்ன? பையன் பிறந்த தேதி என்ன தேதி?
சரியா ஞாபகம் ஞாபகம்.
தெரியாது. 10க்குள்ள 3 நம்பர் சொல்லுங்க.
7
சரி, இன்னும் 2 சொல்லுங்க.
6 5.
இன்னும் 1 சொல்லுங்க. ஐயா, கஷ்டப்பட்டீங்க, இனிமே வரக்கூடிய நேரம் வந்துருச்சு. நீ யாரை தேடினே அந்த ஆள் வந்துருச்சு. இனிமே உன் பாரம் குறைஞ்சிரும். நீ ரெண்டியே அழகா போகலாம் வரலாம்.
நன்றி நன்றி நன்றிங்க. நன்றி நன்றி நன்றிங்க.
தேடிய செல்வம் உனக்கு கிடைச்சிருச்சு. இன்று முதல் நீ நல்லா இருப்ப.
நன்றி ஐயா.
இந்த செல்வத்தை புடிச்சுக்க வச்சுக்க. இதுதான் உனக்கு சித்தருடைய மூலிகை. நல்லா மரங்களை வளர்ப்போம், மழை நீரை சேர்ப்போம், இயற்கையை பாதுகாக்கணும், சுற்றுச்சூழலை பார்க்கணும். என் முருக கடவுள் கண்டி கதிர்காமத்திலிருந்து வந்து அன்றாசபுரத்து என் பொங்கி குருவான இப்படி சூடாமணி பிரியா கதிர்காம தப்பனே குருநாதா முருகா வந்து நில்லுன்ற மாதிரி ஒரு அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு பிளைட்ல போய் இறங்கிட்டாரு. ஒரு மாசம் இங்கதான் இருந்தாரு. போன மாசம் வந்துட்டு மறுபடியும் போயிட்டாரு. பிளைட்ல இறங்கிட்டு எனக்கு பேசிட்டாரு. அவர் வழியை காட்டிட்டாரு. வர்ற பௌர்ணமியில இந்த மாதிரி மலை ஏறி நிக்கிறோம். அவர் அங்க போய் இறங்கியிருக்காரு. இதுல சிலைகளை எல்லாம் யாரும் சொன்னாலும் வச்சிடாதீங்க. சிலையெல்லாம் வேண்டாம், வேல் மட்டும் இருக்கட்டும். சுத்திலும் பரிவாரங்கள். ஏன்னா சிலையெல்லாம் வச்சா பாதுகாக்க முடியாது. பல பேர் பல சூழ்நிலை வருவாங்க. அவரே வெற்றிவேல் murugan. என்னது அவர் தான்.
வெற்றிவேல் murugan.
சிலையை வேணாம், யார் சொன்னாலும் வச்சுருக்காங்க வேணாம். இடுமஞ்சலையெல்லாம் சிலையில செஞ்சு வைக்கலாம். பட் வந்து வேற எதுவும் செய்ய வேணாம். இயற்கை தான் தெய்வம். அப்ப அந்த வேல் தான் சரியா உங்களுக்கு? இங்க பாருங்க, உட்காருங்க, இப்படி வாங்க. நீ உங்க பேருக்கு என்ன?
சிவபிரகாஷ்.
சிவபிரகாசம். பாருங்க, சிவபிரகாசம். உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
முருகா.
நீங்க யாரை தேடி வந்தீங்கன்னா தேடின ஆளுக்கு ஒரு உதாரணம். நீ 3 நம்பர் சொல்லு கண்ணு.
3 நம்பருங்க. 10
3 நம்பர் சொல்லு. 10 சொல்லிட்ட, டிகிரி படிச்ச. அப்புறம் நீங்க மறுபடியும் சொல்லுங்க முருகா.
9 7
6 5 4 ஐயா.
இங்க பாரு, 6 5 4க்கு 6க்கு சுக்கிரன், சுக்கிரனோட இது 5க்கு இறையுது, 4க்கு ராகு. 10 படி ஏறினாலும் 100 படி கொத்தி கீழே இறக்கிறோம். நீ என்னென்ன சொன்ன? 10 சூரியனோட ஆதிக்கம், 9 கிரகம் ஆட்டி படைச்சு பிச்சை எடுக்காத ஒண்ணுதான் பாக்கி.
10 9
உலகமெல்லாம் சுத்திட்ட.
7.
உனக்கு கேளு, 7க்கு நாகதோஷம், சர்ப்பதோஷம், புத்திர தோஷம். கல்யாணம் பண்ணிட்டியா? குழந்தை குட்டி இருக்கா?
இல்லைங்க.
பாத்தியா தெரியுதா உனக்கு? மாட்டிக்கிட்டியா? அப்ப தெரியுதாப்பா நாகதோஷம். யாராவது சொல்ல முடியுமாயா?
முடியாது, முடியாது.
புரியுதா? சொல்ல முடியுமாயா? நீ கேது ராகு கேது வந்தா குழந்தை இருக்காது. நீ வேலை செய்யல, பெண்ணுடைய தன்மை உனக்கு கஷ்டம். நாகப்பாம்பு அடிச்சியா? எப்பயாவது வீட்டுல யாரும் அடிச்சாங்களா?
பாம்பு அடிச்சது அப்பா அடிச்சிருக்காரு.
உன் குல தெய்வம் என்ன தெய்வம்?
செல்லாண்டி அம்மன்.
அம்மனை வந்து நெத்திய பாத்தியா? பாம்பு படம் இருக்கு பாரு, அங்க பாரு, நெத்தியில பாரு கண்ணு, பாம்பு படம் இருக்கா?
ம்,
இருக்காயா? எவனா சொல்ல முடியுமா? நீ வந்த உட்காந்த, உன்னை பேசுனே, உன்னை கூப்பிட்டுட்டு வந்தா வந்த எனக்கு நீ பாம்போடைய உருவம் தான்.
முடியாது.
நெத்தி பெருவம் இல்லைன்னாலே இந்த மாதிரி ஐயா உட்காந்து கேட்டுக்க. இப்ப அண்ணாமலையை பாத்துக்கங்க. இப்ப இப்படி பாருங்க, இப்படி கையை ஏந்தி உட்காந்துக்கோங்க. நான் சொன்னதை சொல்லுங்க. ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
மறுபடியும் சொல்லுங்க. ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
ஓம் சங்கு உருள, ஓம் சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
அப்படின்னா வந்துருவாரு. இவங்க என்ன சொல்லுவாங்க? ஐந்து கரத்தினே ஆணை முகத்தேனே நந்தி முகந்தனே ஞான குழந்தைனே புந்தியில் வைத்தடின்னு போட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது இறைவனே கொடுத்த மந்திரம். இப்ப இவருக்கு மந்திரம் சொல்லுங்க. ஓம் வாழ வேத விகாரவா, ஓம் வாடி நாடிடுமோ சிவா, ஓம் வாசி மோகன வேலவா, ஓம் சத்குருவே துணை.
ஓம் வால வேத விகாரவா. ஓம் வாடி நாடிடுமோ சிவா. ஓம் வாசி மோகன வேலவா. ஓம் சர்க்குருவே துணை.
இப்ப நம்ம குரு யாரு? murugan தான்.
வெற்றிவேல் murugan, வெற்றிவேல் murugan.
வெற்றிவேல் murugan. சொல்லுங்க. ஓம் சங்கு உருள சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
ஓம் சங்கு உருள சக்கரம் உருள, ஓம் பில்லி போட்ட உடையான் மகன் கணேசா ஓடிவா.
ஓம் வாழ வேத விகாரவா, ஓம் வாரகா மனை நாடிவா, ஓம் வாடி நாடிடுமோ சிவா, ஓம் வாசி மோகன வேலவா, ஓம் சத்குருவே துணை.
ஓம் வாழ வேத விகாரவா. ஓம் வாரகா மனை நாடிவா. ஓம் வாடி நாடிடுமோ சிவா. ஓம் வாசி மோகன வேலவா. ஓம் சத்குருவே துணை.
குரு இல்லாத வித்தா பலிக்காது. குருவின் அருள் திருவருள். மேல கவுளி அடிச்சுச்சா? காதுல விழுஞ்சா விழுகலையா?
கண்டிப்பா ஐயா.
எந்த பக்கம் விழுந்துச்சு? அந்தி பொழுது அதிகாலை மேற்க. எப்படி சொல்லிச்சு? கரெக்டா சொல்லிச்சா?
ஆமாங்க ஐயா.
ஆண்டவன் அருள்ல உங்களுக்கு நல்லா நடக்க போகுது.
இந்த வெற்றிவேல் murugan ஆலயத்தை தரிசிக்க வேண்டும் என்றால் திருவண்ணாமலையிலிருந்து 10 கிலோமீட்டர் நூக்காம்பாடி, அங்கிருந்து 2 கிலோமீட்டர் ராந்தம் கிராமம். இந்த murugan கோயிலை கண்டுகளிக்கவும் இந்த இயற்கை அழகுடன் கூடிய வெற்றிவேல் murugan ஆலயத்தை கண்டு ரசிக்க திருவண்ணாமலையிலிருந்து நூக்காம்பாடி ராந்தம் இந்த ஊருக்கு வந்தால் இந்த ஆலயத்தை கண்டு ரசிக்கலாம்.